தொழுகை முடிந்தவுடனே சட்டனை இரண்டு கரத்தை உயர்த்தி அல்லாஹ் எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்றால் அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படாது பிரார்த்தனைக்கு ஒரு வழிமுறை உண்டு விதிமுறைகள் உண்டு முதல் முதலில் நீங்கள் அல்லாஹுவை புகழ வேண்டும் இரண்டாவது நபிகள் நாயகம் செல்லல்லா செல்லமுக மீது நீங்கள் சலமத்தி சொல்ல வேண்டும் மூன்றாவது தான் நீங்கள் உங்களுக்காக வேண்டி துவாவே செய்ய வேண்டும் முறை

இரண்டாவது நபிகள் நாயகம் மீது நீங்கள் நாயகம்லவாத்து சொல்லுங்கள் அல்லாஹு அலா முகமதின் வாலா அலி முகமதின் மூன்றாவது தான் நீங்கள் உங்களுக்கு